வணக்கம். Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம் வீட்டில் எதிர்மறையான அதிர்வுகள் மறைந்து நேர்மறையான ஆற்றல் பிறக்க தினமும் வீட்டில் விளக்கேற்ற வேண்டுமென நம் முன்னோர்கள் சொல்லிச் சென்றுள்ளனர்.
Watching Eyes Up channel.
தினமும் வீட்டில் விளக்கேற்றுவதால் தீய சக்திகள் அகன்று லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் வரும் பெளர்ணமி அன்று வீட்டில் விளக்கேற்றினால் பலவிதமான நற்பலன்களை பெற்று வளமாக வாழலாம். ஒவ்வொரு மாதம் வரும் பெளர்ணமி அன்று விளக்கேற்றுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
Watching Eyes Up channel.
Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. பெளர்ணமி அன்று இதை செய்ய மறக்காதீர்கள். அமாவாசை மற்றும் பெளர்ணமி நாளானது தெய்வீகம் மற்றும் பக்தி நிறைந்த நாளாக பார்க்கப்படுகின்றது.
Watching Eyes Up
அமாவாசை அன்று விரதமிருந்து விளக்கேற்றி நம் முன்னோர்களை வழிபட்டால் அவர்களின் அருளும் ஆசியும் பெற்று வாழலாம். அன்றைய நாளில் குலதெய்வத்தை வழிபட்டால் மேலும் சிறப்பான பலனை நாம் பெறலாம். அதே போன்று பெளர்ணமி அன்று நம் வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் குலதெய்வத்தையும் நம் இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டு வந்தால் பல நற்பலன்களை நம் வாழ்வில் பெறலாம். சித்திரை மாத பெளர்ணமி அன்று வீட்டில் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்தால் தனம் மற்றும் தானியம் பெருகும்.
Watching Eyes Up.
உணவு பற்றாக்குறையோ அல்லது பஞ்சமோ நம்மையும் நம் சந்ததியினரையும் தாக்காது. செல்வ வளம் பெருக வைகாசி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். திருமண தடை உள்ளவர்கள் ஆனி மாத பெளர்ணமி அன்று விளக்கேற்றி மனதார பிரார்த்தனை செய்தால் விரைவில் நல்ல வரன் அமைந்து திருமண சுப நிகழ்ச்சி நடந்தேறும். ஆரோக்கியமாகவும் ஆயுள் விருத்தி ஏற்படவும் ஆடி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபடலாம்.
Watching Eyes Up.
ஆவணி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றி இறைவனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எடுத்த காரியம் தடையின்றி வெற்றி பெற புரட்டாசி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஐப்பசி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபட்டால் பஞ்சம் ஏற்படாமலும், கார்த்திகை பௌர்ணமியில் விளக்கேற்றினால் புகழும், மார்கழி பௌர்ணமியில் விளக்கேற்றுவதால் ஆரோக்கியமான வாழ்வும் அமையும். நம் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க தை மாத பௌர்ணமியிலும், துன்பங்கள் அகன்று இன்பமாக வாழ மாசி மாத பௌர்ணமியிலும் விளக்கேற்ற வேண்டும்.
Channel.
இந்த மாதங்களில் பெளர்ணமி அன்று விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியாதவர்கள் சகல சௌபாக்கியங்களையும் பெற பங்குனி மாத பெளர்ணமியை தவறவிடாமல் விளக்கேற்றி வழிபடுவது எல்லா நன்மைகளையும் வளங்களையும் இறைவனின் அருளையும் நமக்கு பெற்றுத்தரும். ஆகவே பெளர்ணமி தினங்களில் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு ஆண்டவனின் அருளையும் ஆசியையும் பரிபூர்ணமாக பெறுவோம். வாழ்வில் வளம் பெறுவோம். மேலும் தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.